பரப்பளவில் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? சரியான விடை மத்திய பிரதேசம். கிராண்ட் கேனியன் வழியாக ஓடும் நதி எது? சரியான விடை கொலராடோ நதி. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? சரியான விடை எவரெஸ்ட் சிகரம், சோமோலுங்மா என்றும் அழைக்கப்படுகிறது. பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை ஜெய்ப்பூர். இந்தியாவின் மிக நீளமான நதி எது? சரியான விடை கங்கை நதி. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? சரியான விடை கோவா. பரப்பளவில் இந்தியாவின் மிகப்பெரிய நகரம் எது? சரியான விடை மும்பை. இந்தியாவின் மேற்கு கடற்கரையை ஒட்டிய மலைத்தொடர் எது? சரியான விடை மேற்கு தொடர்ச்சி மலைகள். பரப்பளவில் இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலம் எது? சரியான விடை கோவா. மகிழ்ச்சி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கொல்கத்தா. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.